இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஒரு பதிமூன்று வயது இளைஞன் படிப்பின் மீது மிக ஆர்வம். ஆனால் அவனால் தொடர்ந்து படிக்க முடியவில்லை. காரணம் அவன் வீட்டின் ஏழ்மை நிலைமை. தொடர்ந்து பல நாட்களாக பசியுடன் இருந்தான். வேலை தேடி தேடி அலுத்து போய்விட்டது. ஒரு நாள் பசியால் மயக்கம் அடைந்து ஒரு நாடக கொட்டாய் வாசலில் கண்கள் சொருகும் நிலையில் அமர்ந்திருந்தான். அங்கே ஒரு பணக்காரர் குதிரையில் நாடகம் பார்க்க வந்திருந்தார். இந்த பையனிடம், டே இங்கே வா, இங்கே குதிரையை கட்டிவிட்டு செல்கிறேன். இந்த குதிரை காணாமல் போகாமல் பார்த்துக்கொள். வரும்போது நான் உனக்கு காசு தருகிறேன் என்றார். ஆகா, இப்படி ஒரு வேலையா என்று பையன் ஆர்வத்துடன் தலையாட்டினான். தெம்புடன் எழுந்தான். நாடகம் முடிந்த பணக்காரர் வெளியே வந்தார். வெளியே நிற்பது தன் குதிரைதானா என்ற சந்தேகம் வந்துவிட்டது. குதிரையை சுத்தப்படுத்தி சேணத்தை பளபளப்பாக துடைத்து வைத்திருந்தான் இந்த சிறுவன். சற்று அதிகமான பணத்தை அவனிடம் நீட்டினார் பணக்காரர். சில்லறை கிடைக்குமா என்று நினைத்தவன் கையிலே பணம். மகிழ்ந்தான். மறுநாள் நாடகம் பார்க்க வந்த மற்றவர்களின் குதிரையும் அவனிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவற்றையும் பாதுகாத்து சுத்தப்படுத்தி கொடுத்தான். வருமானம் பெருகவே குதிரை லாயமே அமைத்து உதவிக்கு வேலையாட்கள் அமர்த்தி முதலாளியாகிவிட்டான். அதோடு விட்டானா? நாடகங்களையும் கவனித்தான். மிகப்பெரிய இலக்கிய மேதையாகி விட்டான். அந்த சிறுவன் யார் தெரியுமா? உலக புகழ்பெற்ற இலக்கிய மேதை ஷேக்ஸ்பியர் தான். மனிதர்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் நல்ல நேரம் வரும். வருகின்ற சந்தர்ப்பத்தை மட்டும் கெட்டியாக பிடித்து கொண்டால் குதிரைக்காரனும் குபேரனாகி விடலாம். வாய்ப்புகளை பயன்படுத்துகின்றவர்கள் வெற்றிகரமாக இவ்வுலகில் வலம் வருகிறார்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், கடின உழைப்பு என்ற மதிப்புமிக்க சொத்தை தொடர்ந்து சளைக்காமல் செலவழியுங்கள். அதை தவிர வெற்றிக்கு உத்தரவாதம் தருவது வேறெதுவும் இல்லை. வழியில் கண்டெடுத்த ஐநூறு ரூபாய் நோட்டை விட உழைப்பால் பெற்ற நூறு ரூபாயின் மதிப்பு அதிகம். அது உழைத்தவருக்கு புரியும். ஊக்கம் நிறைந்த உழைப்பாளி ஊசி முனையில் நடந்து கூட முன்னேறி விடுவான். ஏக்கம் நிறைந்த சோம்பேறி ஆயிரம் ஏணிகள் இருந்தாலும் ஒரு அடி கூட நகர மாட்டார்கள் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.